வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 7/2/2025. இன்றைக்கி result 402 137 137க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது ஏ போர்டில் ஒரு அற்புதம் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், அதுவும் போர்டு மரம தில்லுக்கு துட்டா பி போர்ட்லேயே பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்திருந்தாலும் சரி, ஏபிபிசி எது எடுத்திருந்தாலும் 13 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட் கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு போர்டு அழகாக வந்து டார்கெட் பண்ணி பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். டார்கெட்டில் ஏ போர்டில் தான் 1ஆம் நம்பர் வரும்னு நான் டார்கெட் பண்ணேன். டார்கெட் நம்ம சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம். அதேமாதிரி பி போர்டில் 3ஆம் நம்பர் தான் வரும்னு சொன்னேன். அதேமாதிரி டார்கெட்டு ஹிட் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்கனாலும் வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கும் பாருங்கள், 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. எப்படி மிஸ் ஆயிருக்குன்னா 137 result நான் பாருங்கள் 731 713 எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது. 3 டிஜிட் நம்பர் மூணுமே இப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து நான் எல்லாமே திருப்பி திருப்பி வச்சிட்டேன், மாற்றி வச்சிட்டேன். ஓகேங்களா? ஸோ வந்து winning நம்பர் நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. அதனால் 3 டிஜிட் இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். அதில் ஏ போர்டில் 1ஆம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே இன்றைக்கி 137 ரிசல்ட்டுக்கு 1ஆம் நம்பர் சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பி போர்டில் 3ஆம் நம்பர் பாருங்கள், 24 நாளாக வராமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி நம்ம சூப்பராக பி போர்ட்லேயே வந்து மாசாக வின் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. 137 தான் இன்றைக்கி result. இங்கே பாருங்கள், 13 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் நான் பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் my target எடுத்திருந்தீங்க அப்படின்னா இதுலேயும் 13 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு அற்புதமான வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பவரில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே 1ஆம் நம்பர் ஒரு அற்புதமாக வந்து ஹிட் பண்ணி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 1 நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 137 ரிசல்ட்டுக்கு 1ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நேற்று நம்ம கொடுத்த நம்பர் 3ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து தில்லுக்கு திட்டா கொடுக்குறேன், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி 3ஆம் நம்பர் நம்ம தில்லுக்கு திட்டா பி போர்ட்லேயே சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். 137 ரிசல்ட்டுக்கு 3ஆம் நம்பர் பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி.
ஒருவேளை நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பர் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பொறுத்த வரையும் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரில் 137 தான் result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 37. ஓகேங்களா? ஆனால் நம்ம கொடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 67 கொடுத்துருந்தோம், அதுவும் வந்து பிசி மிஸ் ஆகிடுச்சு. இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா 137 ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து தலைகீழ அப்படியே கொடுத்துட்டோம், 731ன்னு கொடுத்துட்டோம். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 நம்பருமே இருக்குது, 3 டிஜிட் 3 நம்பருமே இருக்குது. இது வந்து 713 கொடுத்துட்டோம், அப்படியே திருப்பி கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அப்படியே டோட்டலாக ராங்காக திருப்பி கொடுத்துட்டோம். ஆனால் 3 டிஜிட் நம்பர் இதுக்குள்ளே தான் இருக்குது, இருந்து நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. இன்றைக்கி வந்து 3 டிஜிட் வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 8/2/2025 Karunya 692 ட்ராக்குறான கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம கூட போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேர்ந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போல் 6 வந்து 25 நாள், 7 வந்து 11 நாள், 5 வந்து 10 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 7ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 2 வந்து 21 நாள், 1 வந்து 17 நாள், சைபர் வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 2ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 1 வந்து 33 நாள், 3 வந்து 26 நாள், சைபர் வந்து 14 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1ஆம் நம்பரும் ஒரு 3ஆம் நம்பரும் வர மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் 72 78 73 82 27 23 28 87 37 32 38 83 26 62 அப்படின்னு கொடுத்தது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மை டார்கெட்டில் 73 37 78 87 23 32 28 82ன்னு கொடுத்துக்கிற இந்த டார்கெட்டில் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதோட பவர் வந்து 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. 7 திரும்ப வந்தாலும் வரலாம், அப்படி இல்லைன்னா 7ஓட பவர் 2ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டில் எல்லா இடத்துலையுமே இந்த 2 நம்பர் தான் மேட்ச் ஆகுது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்கள் கணக்குலேயும் வந்து இதே மாதிரி 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட் நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர் எடுத்துருக்கிறோம், 8ஆம் நம்பர் எடுத்துருக்கிறோம். என்ன கான்செப்டில் எடுத்துருக்கோம்னா, அடித்த நம்பரே திரும்ப அடித்தா 3 அதே இடத்துல வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா 3 பவர் 8 இப்படி தான் வரணும். அந்த பிரகாரம் தான் நாளைக்கு வந்து கேம் இருக்குன்னு நம்புகிறேன். நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது, உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு, நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு துட்டு பிசிலேயே போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். பிஎன்சியில் 3 8 உங்கள் கணக்கில் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 672, 678, 673, 682, 627, 623, 628, 687, 637, 632, 638, 683, 826, 862ன்னு எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.